வணக்கம் கும்ப நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் பாலக்கரையில் உள்ள தனி வீடு தாங்க பார்க்க போகிறோம். அருமையான ஒரு வீடுங்க, சூப்பர் வீடு. ரெண்டு பெட்ரூம் உள்ள இந்த தனி வீடு தாங்க பார்க்க போகிறோம். ஏரியா சூப்பர் ஏரியா, நல்ல லொக்கேஷன். இங்கேருந்து கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் கூட பக்கம்தாங்க. அதுவும் இல்லாமல் நேஷ்னல் வித்யாலயா ஸ்கூலும் பக்கம்தாங்க. இந்த வீட்டில் கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸாக பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. இதில் இன்னோவா கார் நிப்பாட்ட முடியாது, கேட்டு இடிக்கும். ஸ்மால் கார் நிப்பாட்டலாம். ஃப்ரண்ட்டில் வந்து கார்டன் பர்பஸ்ஸு சூப்பராக கார்டன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனாக உள்ள வீடு தாங்க இந்த வீடு. இது த்ரீ ஃபேஸ் லைன் உள்ள இந்த வீடு. இதில் ரெண்டு பெட்ரூம்லேயும் நீங்கள் வந்து ஏசி பாயிண்ட் வச்சுக்கலாம். வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். அருமையான வாஸ்துபடி கட்டப்பட்ட இந்த வீடு. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா பால் சீலிங் மாரி, அதாவது சிமெண்ட்டில் தான் பண்ணியிருக்கு, பால் சீலிங் கிடையாது. சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. டிவி பாயிண்ட் வந்து சென்டர் ஆஃப் வியூவில் வந்துடும். அருமையான ஒரு வீடு, நல்ல பெரிய hall also. Hall dining hall இருக்குது. அதுவும் இல்லாமல் ரெண்டு bedroom, kitchen, common toilet bathroom அவைலபிளுங்க. வாங்க நம்ம அடுத்தது பெட்ரூமை போய் பார்த்துருவோம். நல்ல ஸ்பேசியஸான உள்ள டைனிங் ஹாலுங்க இது. டைனிங் ஹால் நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த பக்கம்லாம் ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. மேலே வந்து யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அதுவும் இல்லாமல் கிச்சன் வந்து ஃப்ளோர் டைல்ஸு வால் டைல்ஸு பக்கவாக இருக்குது. With ventilation also available. நல்ல வென்டிலேஷனாக இருக்குங்க. மேலே எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டு கூட கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு வீடுங்க. வாங்க அடுத்த ஒரு ஏரியாவை போய் பார்த்துருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா டபுள் கட் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவில் உள்ளது டபுள் கட் பெட்ரூமு. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. விண்டோலாம் வந்துடுதுங்க. மேலே கூட A C point also available. Slab ஒர்க்கெல்லாம் இருக்குது. மேலே ஃபுல்லாக நீட்டாக இருக்குங்க. பெயிண்டிங் பண்ணி ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் தான், வெஸ்டர்னு. இதிலே வந்து எக்ஸாஸ்ட் பாயிண்ட் கூட கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு ஃப்ளோர் டைல்ஸு வால் டைல்ஸ்லாம் பக்கவாக இருக்குங்க. இதில் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடுத்த ரூம் பார்த்துருவோம். பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ஏசி பாயிண்ட்டும் வந்துடுதுங்க. மேலே ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம்லேயும் விண்டோ வந்துடுது. ரெண்டு ரூம்லேயும் விண்டோ இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனோடு இருக்குது. வாங்க அடுத்தது பார்த்துருவோம். வெளியில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடு அருமையாக இருக்குது. காமன் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் பார்த்துருவோம்.
காமன் டாய்லெட்டு கொல்லையும் உண்டுங்க. கொல்லை வந்து ஒரு மூணு அடி கேப்பு தான் இருக்கும். காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியனுங்க. அதாவது ஃப்ளோர் டைலும் வால் டைலும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக அழகாக இருக்குங்க இந்த வீடு. வாடகை வந்து பதிமூணு ரூபா சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு, நெகோஷியல். அதாவது தனி வீடு சிட்டிக்குள்ளே யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கும்பகோணம் பாலக்கரையில் தான் இருக்குது. வாங்க மாடி ஏரியாவை பார்த்துருவோம். அதாவது ஒரு கேப்பு வந்து ஒரு ஆறு அடி இருக்குங்க சந்து அளவு. மாடிப்படி நல்லா இருக்குது. ஒரு ஆறு அடி கேப் இருக்குங்க. நல்ல ஸ்பேசியஸாக வென்டிலேஷன் நல்லா இருக்குது இந்த வீட்டில். மெயினாக தான் வென்டிலேஷன். வாட்ரு வந்து கிளியர் வாட்ரு தாங்க. ஒரு பக்கம் எல்லா வாட்ரு வருது, இன்னொரு பக்கம் கிளியர் வாட்ரு. கிளியர் வாட்ரு தான் வந்து டேரெக்டாக உள்ளே கொடுத்துருக்காங்க லைனு. தண்ணி பற்றாக்குறைன்னா நம்ம இந்த வாட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். மாடி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் டெரஸுங்க. சந்து கேப்பெல்லாம் இருக்குங்க. இந்த சந்தில் ஒரு ரெண்டு அடி கேப் இருக்குது. ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி கேப் வரும். கொல்லை பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை அடி கேப் வரும். உங்கள் நண்பர்கள் யாருக்கு வீடு வேணும்னு கேட்குறாங்களோ உடனே நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு வாடகைக்கு விடணுமா, வீடு விற்கணுமா, இடம் விற்பனைக்கு இருந்தால் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் விற்று தரோம் கண்டிப்பாக. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் தொடர்ந்து நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
Ah.